வணக்கம் பாலமுருகன். சாட்ட மாமா பைய விஜய் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் கொள்கை ரீதியாக எந்த விதமான முரண்பாடும் எங்களுக்குள்ள கிடையாது. மறைமுகமாக நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், மறைமுகமாக விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த சாட்ட மாமா பைய அவருடைய சினிமா படத்தை பார்த்துட்டு வந்து வெளியில பகிரங்கமா போட்டு உண்மையை உடைச்சிருக்கா. அப்படி இது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா கட்டாயம் அவன் சொல்லக்கூடிய வார்த்தை 100% உண்மை.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
கேட்டுட்டீங்கன்னா விஜயோடைய கட்சி ஆரம்பிக்கும் போதே நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம், அவருக்கும் விஜய் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய கட்சிக்கும் இந்த நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த வகையிலுமே வித்தியாசம் கிடையவே கிடையாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா முன்னாடி ராவுத்தர் குதிரை பின்னாடி நாயக்கர் குதிரைங்கிற மாதிரி முன்னாடி நாம் தமிழர் கட்சியை விட்டு ஆழம் பார்க்கும் போது அவன் சரியா நமக்கு ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறான். அதனால பின்னாடியே விஜய் குதிரையை விட்டு ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் RSS Hindutva, அதாவது அவங்களுடைய சாஃப்ட் ஹேண்டில வந்துகிட்டு இங்க மூவ் பண்ணிக்கிட்டே இருக்குங்கிற காரணத்துக்காக ஃபர்ஸ்ட் டைமா 14 வருஷத்துக்கு முன்னாடி இந்த எலும்பு பொறுக்கிகளை கொண்டுட்டு வந்து உள்ள விடவும் இவனுக்கு நம்மளையே கடிச்சு வச்சிருவாங்க அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது சரி இவங்களுக்கு பதிலாக மாற்றாக இவனையும் கொண்டுட்டு வந்து நம்ம உள்ள விட்டு இப்போ ஓரளவுக்கு களத்தை ஸ்ட்ராங் பண்ணுவோம்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் தான் விஜய் கட்சிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த புஜ்ஜியை கொண்டுட்டு வந்து கட்சியை ஆரம்பிச்சு அது ஊறுபட்ட விமர்சனங்களை நம்ம உள்வாங்கின விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதன் அடிப்படையில அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, 2026 தான் சட்டமன்றத்துக்குள்ள தான் நாங்கள் வருவோம். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா இந்த தடவை நேரடியாக பிஜேபி களத்தில் இறங்குகின்ற காரணத்தினால் இவங்களும் உள்ள வந்து உலமானம் பண்ணிடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக இப்போதைக்கு நீ அமைதியா இருந்து சொல்லியிருக்கக்கூடிய அஜெண்டாவின் அடிப்படையில அந்த நடிகர் விஜய் வந்துட்டு என்ன பண்றாரு, அமைதியா இருக்காரு. ஆனா இந்த அவசர குடுக்கன்னு சொல்றேன் பாத்தீங்கல்ல, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி அவ்வப்போது வந்து உள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை உடச்சு விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய இருக்கிறதுலயே ஒரு கேவலமான ஒரு கேரக்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சாட்டை மாமா பையன் அவ்வப்போது வந்து உடச்சு விட்டுருவான். என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா வெளியில வந்து நாங்கெல்லாம் RSS BJP கும்பலுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லுவான். அடுத்த நிமிஷமே RSSக்கும் பிஜேபியோடைய அடிமடியில போய் வாய வச்சு அங்க என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் சப்பி வாங்கிக்கிட்டு இங்கிட்டு வந்துருவான். அந்த அளவுக்கு ஒரு ஈத்திர பயலா இருக்கக்கூடிய இவன் கரெக்டா வந்துகிட்டு நேத்து தன்னையும் அறியாம உண்மையை போட்டு உடச்சு விட்டுட்டான். என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா எங்களுக்கும் பிஜேபிக்கும் எங்களுக்கும் விஜய் கட்சிக்கும் எங்களுக்கும் RSS போட்டிருக்கக்கூடிய அந்த அடிவுரடித்தனங்களை இரண்டு பேர் இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் எங்களுக்குடைய கொள்கை இதுல வந்துட்டு எந்த விதமான வித்தியாசமும் எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு கரெக்டா வந்துட்டு அவர் ஒரு பாட்டு பாடுறாராம்.
அந்த பாட்டுல விஜய் வந்து மைக்கு பிடிச்சிருக்காராம். அந்த மைக்கை வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் காட்டி இந்த மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். அப்படின்னு சொல்லி இந்த புழுகையை வந்து நம்மகிட்ட புழுகிட்டு இருக்கான். எந்த விதமான புழுகளையும் நீங்க இங்க வந்து புழுகலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா உங்களுக்கான வாக்குங்கிறது வந்து அந்த அடிமட்டத்துக்கும் கீழே சொல்றேன் பாத்தீங்கல்ல, கேடுகெட்ட துரோகிகளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு பொழுதும் சரியான அவர்களுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு முறையான அங்கீகாரத்தை எப்போதுமே வழங்க மாட்டார்கள் அப்படிங்கிறத 14 ஆண்டுகளாக இந்த கேடுகெட்ட பொறுக்கியோடைய கட்சிக்கு ஒரு கவுன்சிலரை கூட கொடுக்காத நம்மளுடைய மக்கள் இந்த முறையும் நன்றாக இவர்களுக்கு பட்டை கிராமத்தை நன்றாக சாத்துவார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இவனுங்க வெளியில வந்து மிக தெளிவாக பொய்யை பரப்பக்கூடிய விஷயத்தை, மக்களிடம் குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய விஷயத்தை, அதாவது ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்தை ஆகா ஓகோன்னு பாராட்டி பேசுவதன் மூலமாக மக்களை திசை திருப்பி விடக்கூடிய ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கேடுகட்ட எச்சத்தனமான வேலையை இந்த சாட்டைங்கிறது இந்த மாமா பைய மிக தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருப்பான். அந்த வேலையை இப்ப விஜய் கட்சிக்குள்ளேயும் செய்ய ஆரம்பிச்சிருக்கான். என்னமோ விஜய் கட்சி வந்து விஜய் வந்துகிட்டு மறைமுகமா இவனுக்கு போன் பண்ணி, சரி ஓகே இந்த தடவை நாங்க எல்லாத்தையுமே வந்து ஆதரவு கொடுக்க சொல்லிடுறோம், எல்லா வாக்குகளையும் வாங்கி நீங்க தமிழ்நாட்டில் வந்துகிட்டு நிற்கக்கூடிய அந்த 40 சீட்டையுமே நீங்க மொத்தமா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்ன மாதிரி பொது வெளியில வந்துட்டு ஒருத்தன் புருடா விடுறான்னா இவனை விட ஒரு கேடு கெட்ட ஒரு எச்சத்தனமான ஒரு கொள்கை அரசியல் நிலைப்பாட்டாளர் யாராவது இருக்க முடியுமா? இருக்கிறதுலயே ஒரு மட்ட ரகமான பேச்சு என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஆதரவு ஆதரவு இன்மை இந்த நிலைப்பாடு எப்படி உண்டாகும்? அடிப்படையில ஒரு கட்சியை சார்ந்திருப்பவர் மற்றொரு கட்சிக்கு நாங்கள் ஆதரவை தெரிவிக்கின்றோம் அப்படின்னு சொன்னா அறிக்கை வாயிலாக அவங்க நேரடியாக வெளிப்படுத்துவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நேரடியாக அறிக்கையின் மூலமாக அந்த விஜய் கட்சியை சேர்ந்தவங்க என்ன சொல்லிட்டாங்க, 26 தான் என்னுடைய டார்கெட்டு, இந்த முறை நாங்கள் யாருக்குமே வந்து ஆதரவை தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லவும் விஜய் மீதான கடுமையான விமர்சனம் என்ன வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, நீ ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளு, இதுக்கு முன்னாடி ஒரு சினிமா நடிகராக இருக்கும் போது நீ வரல சைக்கிள்ல போய் ஒரு ஓட்டை போட்டுட்டு வீட்டுக்கு போய் உட்காந்துக்கிட்டேன்னா அதிகபட்சம் உன்னை யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நான் ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கேன், இந்த சமூகத்திற்கான மாற்று நான் தான், ஊழலுக்கு எதிரான மாற்று நான் தான். அதாவது தமிழ்நாட்டில் வந்துகிட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஜாதிய மோதல்கள் நிறைய இருக்கு, இங்க நிறைய சமூகத்துல சீர்கேடுகள் நிறைய இருக்கு, ஆகையால் இது அத்தனைக்குமான மாற்று இந்த விஜய் மக்கள் கட்சி தான் வந்து உருவாக்க போகுதுன்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் அப்படின்னு ஒன்னு அறிவிச்சுக்கும் போது 2024லாம் டெமோக்ரஸிக்குள்ள வராதா? இந்தியாவுடைய நாடாளுமன்றத்துல வந்து இருக்கக்கூடிய இப்ப தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த தேர்தல் முறைங்கிறது வந்துகிட்டு சுதந்திரத்துக்கு முன்னால் வெள்ளைக்காரங்க கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கா? இது சுதந்திரத்துக்குள்ள நடைபெறலையா? அது என்ன உங்களுடைய 2026 டார்கெட், அது வரைக்கும் உங்களுக்கு பொறுப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி அந்த விஜய் மேல ஊத்துனதின் விளைவாக எங்கடா நம்ம ஏதாவது ஒரு அறிக்கையை விட்டோம்னா நம்மளையே அந்த அறிக்கையை பேப்பரை கொண்டுட்டு வந்து நம்மளை சாத்துறாங்களேன்னு சொல்லிட்டு அமைதியாக எந்த விதமான கருத்தும் சொல்லாமல் புறக்கணித்து ஓடுவங்க. புறக்கணித்து விட்டு அமைதியாக மௌனம் காப்பது சுத்தமான அயோக்கியத்தனம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நான் களத்தில் இல்லை, ஆகையால் நான் களத்தில் இல்லை, என்னை விட்டு விடுங்கள்னு கெஞ்சாத குறையா ஒரு ஆள் ஓடி போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆளை தெருவில் இழுத்து கொண்டதை போட்டுட்டு இங்க ஒரு நாய் கூட சீந்த மாட்டாம திரியக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஜம்பர் அடிக்கிறதுக்கு அங்க இருக்கக்கூடிய விஜயை கூட்டிட்டு வந்து நல்லா ஒட்ட வச்சு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கேடித்தனமும் ஒரு பேடித்தனமும் வேற ஏதாவது இருக்க முடியுமா? ஆனாலும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாத ஒரு காசுக்காக நிர்வாணத்தன்மையை கூட அறிவிப்பதற்கு வெக்கமே படாத ஒரு கேடி ஒருத்தர் இருக்கானா அது இந்த சாட்டை மாமா பையன் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் இந்த சமூகத்தில் அவர்களுடைய வாய் இதுவரைக்கும் பேசாத பேச்சே கிடையாது. நீங்கள் எந்த தலைவரை பற்றி 100 ரூபாய் நோட்டை முன்னால் நீட்டிக்கொண்டு இந்த தலைவரை பற்றி பேசுங்கள் என்று சொன்னால் அவர்கள் கேட்பார்கள், வெக்கம் இல்லாமல் சிரித்துக் கொண்டே இந்த தலைவரை பற்றி ஆதரவாக பேச வேண்டுமா, அல்லது இதே தலைவரை எதிர்த்து பேச வேண்டுமா, அல்லது கீழிறக்க மட்டத்துக்கு கீழே தரை மட்டத்தில் அடித்து பேச வேண்டுமா, எந்த மாதிரி பேச வேண்டும், உங்கள் 100 ரூபாய் நோட்டுக்காக நாங்கள் எந்த மாதிரி வேணாலும் பேசுவோம் சொல்லிட்டு 14 வருஷமா இங்க வந்துட்டு கட்சியை காட்டிக்கொண்டு இங்கே வாய் என்னது மவுத் பிராஸ்டியூட் ஒர்க்கை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கேடுகட்ட பொறுக்கி அவர்களுடைய கட்சிக்கு இவன் வந்துகிட்டு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, எங்களுக்கு மறைமுகமா ஆதரவு கொடுத்திருக்காருன்னா இது எவ்வளவு பெரிய ஒழுசத்தனமான ஒரு பேச்சு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதுல அவருடைய கட்சியும் என்னுடைய கட்சியும் கொள்கை ரீதியாக எந்த வகையிலும் எங்களுக்கு வித்தியாசமே இல்லை அப்படிங்கிறதையும் ஒரு உண்மையை போட்டு சொல்லியிருக்கிறான். இது எல்லாத்துக்கும் விஜய் என்கிற ஒரு ஆளு, ஒரு அரசியல்வாதி பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா போற போக்குல விஜயோட படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இல்லைன்ட்டு போனா கூட நீங்க அடுத்த படத்துல 4 பேர் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா படம் ஊத்திக்கிச்சுன்னு அர்த்தம். அதனால அந்த விமர்சன பார்வைக்கான பதிலை நீங்கள் நேரடியாக அறிவிக்கிறீர்களோ இல்லையோ, மறைமுகமாக கன்சிடரேஷன் பண்ணி அடுத்த படத்தை சரியாக எடுத்துக்கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சோர்சஸ் பாயிண்ட் உங்களுக்கு இருக்குங்கிற சூழ்நிலையில இது அரசியல். அரசியல்ல உங்கள் மீதும் உங்கள் கட்சியின் மீதும் நேரடியாக ஒருவன் வந்து குற்றத்தை வாசிக்கிறான், நேரடியாக நீங்கள் எங்களுக்கு ஆதரவை தெரிவித்தீர்கள் அப்படின்னு ஒருத்தன் வந்து பொது வெளியில சொல்றானா, இந்த இடத்தில் நீங்கள் காட்டக்கூடிய மௌனம் கள்ள மௌனம் என்பது RSS அடியால் ஒர்க் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுல கொண்டுட்டு போய் விடும் அப்படிங்கிறதுக்கான இடத்தை இவன் உங்களுக்கு நிறுவனம் பண்ணும் போது நீங்கள் அப்படியெல்லாம் எங்களுக்கு கிடையாது, எங்களுடைய கொள்கை சமத்துவ கொள்கை, நேரடியான பிஜேபி RSS கொள்கைகளுக்கு எதிரானது, நாங்கள் சமூக நீதிக்காக நாங்கள் பாடுபடுவோம் அப்படி என்று நீங்கள் அறிவிக்க வேண்டும். அப்படி இல்லை இவன மாதிரியே காங்கிரஸ் ஒழிக, திமுக ஒழிக, அதிமுக ஒழிக, பாஜக ஒழிக நாம் தமிழர் மட்டும் வாழ்கனா நீ எந்த இடத்துல வாழுவ? அதுதான் முக்கியமான கேள்வி. நீ எப்படி வாழ்வேனா, தனிப்பட்ட முறையில் இந்த வாழ்கன்னு சொல்லக்கூடிய நாக்கு இருக்கு தெரியுமா, அந்த நாக்குக்கு போடக்கூடிய சோறு இருக்கு தெரியுமா, அந்த சோத்துக்காக இந்த வாழ்கங்கிற வார்த்தை தன்னுடைய வயிற்றுக்காக வாழக்கூடிய வார்த்தைகளாகத்தான் இருக்க முடியுமே தவிர ஒரு கட்சிக்காகவும் ஒரு இன நலனுக்காகவும் இருக்கவே முடியாதுங்கிறது 14 வருடமாக நாம பார்த்திருக்கக்கூடிய உண்மை. அதன் அடிப்படையில் இவன் பேசியிருக்கக்கூடிய இந்த பேச்சுக்கு நேரடியாக விஜய் மக்கள் கழகத்தில் இருக்கக்கூடிய விஜய்ங்கிறவர் வந்து பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்லாமல் புறக்கணித்தீர்கள் என்றால் எப்படி இங்கே டெபாசிட் கூட வாங்காமல் இங்கே வெறி நாயகலாட்டம் வாங்கின RSS காசுகளுக்கு குலைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கும்பலோடு சேர்ந்து எதிர்காலத்தில் 2026இல் இந்த விஜய் மக்கள் கட்சின்னு சொல்லக்கூடிய இந்த கட்சியை குலைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிரும் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போயிரும். ஆகையால் உங்கள் மீது அறிவிச்சிருக்கக்கூடிய இவருடைய கருத்துக்களுக்கு நீங்கள் மறுப்பை சொல்ல வேண்டும் என்பது ரொம்ப காலத்தின் கட்டாயம்.
ஆரம்பிக்கலாங்களா?